சென்னையிலேயே வாழ்ந்து ஜீவசமாதி அடைஞ்ச முக்கியமான 3 சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு தான் இங்க வந்திருக்கோம். இந்த ஜீவசமாதி வந்து ஒரே இடத்துல பக்கத்து பக்கத்திலேயே 3 சித்தர்களும் வந்து ஜீவ ஐக்கியம் அடைஞ்சிருக்காங்க. இதுல ஹரிகிருஷ்ண சுவாமிகள்னு ஒரு ஐயா வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஹைகோர்ட் பாபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹைகோர்ட் பாபா வந்து ஹைகோர்ட்டுக்குள்ளே, சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்குள்ளேயே தான் ஒரு பல வருஷங்கள் வாழ்ந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஜீவசமாதி அடைஞ்சக்கப்புறம் இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே தான் அவரோட சமாதியும் வைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம போரூர் பஸ் ஸ்டாண்டு கிட்டே வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய பாபாவுடைய ஜீவசமாதியும் இந்த இடத்துக்கு பக்கத்திலே தான் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது வந்து சமீபத்துல ஜீவசமாதி அடைஞ்ச ஹரிகிருஷ்ண சுவாமிகளுடைய ஜீவசமாதி. ஸோ இவர் வந்து கோடம்பாக்கத்துல இருக்கக்கூடிய பவரோஸ்ன்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு, ரொம்ப ஃபேமஸான இடம். அங்க வந்து பவரோஸ் அம்பேத்கர் சிலை அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும். கோடம்பாக்கத்துலேயே மெயின் ரோட்லேயே இருக்குது. அந்த அம்பேத்கர் சிலைக்கு எதிர்த்த மாதிரி ஒரு ரோடு போகும், ஒரு சின்ன ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு சின்ன ஹார்ட்வேர் ஷாப் இருக்கும். அந்த ஹார்ட்வேர் ஷாப்புக்கு ஒட்டினா மாதிரி பக்கத்தில் ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி தான் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும். அந்த பிளாட்ஃபார்ம்லேயே பல வருஷம் வாழ்ந்து நிறைய பேருக்கு நிறைய ஞான உபதேசங்களை சொல்லி, நிறைய பேரை நல்லதொரு வாழ்க்கையில கைட் பண்ணி, நிறைய பேருக்கு நிறைய மிராக்கிள்ஸையும் வந்து ஹரிகிருஷ்ண சுவாமிகள் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே கோவிட் டைம் வரைக்கும் ஐயா அங்கே இருந்திருக்காரு. 2021, 22 வரைக்கும் ஐயா அங்கே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு. இப்போ 3வது வருஷத்தை தாண்டி இந்த இடத்துல வந்து ஐயாவோட சமாதிக்கு குரு பூஜைகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ஐயா வந்து எப்போவுமே டீயும் ஸோ பிஸ்கெட்ஸு இந்த மாதிரி பல சித்தர்கள் வந்து பீடி இந்த மாதிரி சிகரெட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. ஸோ ஐயா வந்து அந்த 21, 22 இந்த டைமில் தான் வந்து ஜீவசமாதி அடைஞ்சார். அப்போ வந்து லாக்டவுன் டைம், நிறைய சேஞ்சஸ் நடந்தது, ஊர் அடங்கு இருந்தது. ஸோ இந்த டைமில் ஐயா ஜோதி ஆனப்போ இப்போது நம்ம கூட இருக்கிற நம்மளுடைய நண்பர் தான் வந்து ஐயாவை ஜீவசமாதி பண்ணதே இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் வந்து கூடவே இருந்திருக்கார் ஐயா கூட பல வருஷங்கள். அவரு கூட இருந்த அனுபவத்தெல்லாம் ஷேர் பண்ணுவார். இது எல்லாத்தையும் நம்ம கேட்கலாம் வாங்க.
ஹரிசாமி ஐயா வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அவர் சவுந்தர்னு அவருடைய சிசியர் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவாப்புல. டீ காஃபி சாப்பாடு என்ன வேணாலும் அவர் சவுந்தர் வாங்கி கொடுப்பாரு. அப்போ வந்து என்னை கூட்டிகிட்டு போய் கோடம்பாக்கத்தில் ஒரு ஐயா இருக்காங்க, அந்த பெயிண்ட் கடை பக்கத்தில், நீங்கள் வாங்க நான் ஒரு ஐயாட்ட உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சவுந்தர் என்னை கூப்பிட்டு போய் ஐயாட்ட போய், ஐயா இவர் ஜோதிராமன் இவர் பேர், இவர் உங்களை பார்க்கன்ட்டு வந்திருக்காரு ஐயா அப்படின்னு சொல்லி சவுந்தர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் என்னை ஒரு 2-3 நாளாக பக்கத்துலேயே வர விடலை.
அப்போ அங்கே உட்காரு இங்கே உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருவார். அதுக்கப்புறம் நெருங்க கொஞ்சம் நாள் கழிச்ச உடனே பக்கத்தில் வா இங்கே உட்காரு அப்படின்னு பக்கத்தில் வச்சு அப்புறம் டீ காஃபி எல்லாமே வாங்கி கொடுப்பார். அப்புறம் நான் ஒர்க் பண்ணிவிட்டு நைட்டில் மிட் நைட்டில் அப்படி இப்படி வருவேன். வந்துட்டு இருக்கும்போது நல்லா கேட்பார், பேசுவார். அதே போல் மணல் வாங்கி எனக்கு கொடு அப்படிம்பார். அவர் இருக்கிற இடத்துல வந்து மணல் எதுக்குன்னு நான் கேட்க மாட்டேன். அப்புறம் சவுந்தர்கிட்ட சொல்லுவார், சவுந்தர் அவரை போய் மணல் வாங்கிட்டு வர சொல்லு அப்படிம்பார். அப்புறம் நான் போய் மணல் வாங்குவேன். மணல் வாங்கினோன்னா இந்த இடத்துல போட்டு போட்டு இப்படி மெத்தி விடு அப்படிம்பார். மெத்தி விடுவேன். அப்படியே போயிட்டுருக்கிற இடத்துல ஒரு நேரம் தீபாவளி டைமோ நம்ம தீபாவளி அன்னைக்கு தான் சவுந்தர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஐயா இந்த மாதிரி சமாதி ஆகிட்டாங்க கோடம்பாக்கத்தில் வீட்டில் வச்சு, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு. அண்ணா நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் உடனே வாங்க அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு அங்கே போய் பார்க்குறப்போ பார்த்தா ஐயா வந்து சமாதி ஆன மாதிரியே இல்லை, எப்போவும் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் உட்காந்துருந்தார். அப்புறம் அவர்கிட்ட கும்பிட்டு அதுக்கப்புறம் எங்கே சமாதி பண்ண போகிறாங்கன்னா, இந்த மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துக்கு முன்னாடி வல்லாரை அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது, அங்கே தான் ஐயா வந்து சிவ சமாதி பண்ண போகிறாங்க அப்படின்னாங்க. அப்போ அங்கேருந்து ஆம்புலன்ஸில் கொண்டு வராங்க அப்படின்னாங்க. அப்போ ஆம்புலன்ஸில் யார் போகிறா என்னன்னு அங்கே எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ நான் போவா நீ போவா அப்படின்னு இருந்தாங்க. போகலை யாரும். அதுக்கப்புறம் நானும் சவுந்தரும் கூட ஐயா கூட நாங்கள் இங்கே வந்தோம். வந்து இங்கே வந்து பார்க்கும்போது அப்போ நைட்டில் ஒரு 1 மணி இருக்கும். அந்த கிராமத்துக்குள்ளே இங்கே வர்றப்போ மழை வேறு, தீபாவளி வெடி பட்டாசு வெடி முழக்கத்தோடு வாரோம். அது பார்த்தோம்னா மழை இவ்வளோ பதிஞ்சு சகதி, இவ்வளோ சகதி வேறு உள்ளுக்குள்ளே தெருப்புருன்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அங்கே அந்த அம்மா இடம் கொடுத்தவங்களுடைய அம்மா அந்த வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் அந்த அம்மா வந்து இங்கே ஐயா வந்து ரூமில் இறக்கி வைங்க அப்படின்னாங்க. இறக்கி வைங்க அப்படின்னு இறக்க போகும்போது கரண்ட் போயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் இருங்க, கரண்ட் வந்த உடனே இறக்கி வைங்க ஐயா அப்படின்னாங்க. சரி அப்படின்னுட்டு கரண்ட் வரல. அதுக்கப்புறம் பார்த்தா தூரமாக இருந்து ஊருக்காரங்க எல்லாருமே வராங்க பக்கத்தில். வந்து பார்த்தா ஏங்க ஆம்புலன்ஸ் இந்த நைட்டில் கொண்டு வரீங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் வாக்குவாதங்கள் அது இதுன்னு ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துக்கிட்டு ரோட்டுக்கு போயிட்டோம். சரி ஐயா நாங்கள் வரல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து பெரியவங்க, அப்புறம் அவங்க அட்வொகேட் ஐயா, அவங்க இந்த ட்ரஸ்ட்டு ஓனருங்க எல்லாமே கூட வந்து பேசி பேச்சுவார்த்தை பண்ணி அதுக்கப்புறம் இங்கே வந்து காலையில் வந்து ஊர் எல்லா மக்களும் ஒற்றுமையாக சேர்ந்து சிவசமாதி பண்ணி அதுக்கப்புறம் குரு பூஜையும் வருஷம் வருஷமாக நடத்திக்கிட்டு இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. இப்போ நாங்களும் குரு பூஜைக்கு வந்து வருஷம் வருஷமாக வந்து கலந்துக்கிட்டு இருக்கோம். எல்லா ஊர் மக்களும் ஒற்றுமையாகி இங்கே வந்து கும்பிட்டு அன்னதானங்கள் அதுன்னு போட்டு எல்லாருமே நல்ல பொறுமையாக நல்ல ஒரு அழகான ஒரு கிராமம். இந்த கிராமத்தை சுற்றி ஒரு சூப்பரான ஒரு இயற்கை வளமான ஏரியா. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஐயா அங்கே உட்காந்தும் போய் எங்களுக்கும் ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல ஐயா நம்ம இவ்வளோ தூரம் கொண்டாந்து இந்த இடத்துல உட்கார வச்சு பார்க்க வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். எப்படின்னா, ஆலந்தூர் பக்கத்தில் சிவன் கோயில், நந்தி பாபா கோயில், சிவன் கோயில் இருக்குது. அங்கே வந்து பப்லா மிஸ்ரான்னு சொல்லி ஒரு பாபா இருந்தாங்க. அந்த பாபாவையும் நாங்கள் போய் பார்க்க போவோம். அப்போ போயிட்டு இருக்கும்போது அங்கேயும் அவர் கொஞ்ச நாள் கழித்து அவர் சமாதி ஆகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவர் வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் அவர் கிராமம், அங்கே வந்து சிவசமாதி பண்ண போகிறாங்க அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் அங்கேருந்து எல்லோரும் கிளம்பி அங்கே வந்துட்டோம். அங்கே நைட்டில் வந்து ஒரு 1:30 மணி, ஆமாம் 1 மணி இருக்கும் அவரை சமாதி பண்ணும்போது, சிவசமாதி பண்ணும்போது. அப்போ வந்து ஐயா ஹரி சாமி ஐயாவும் அங்கே வந்திருந்தாங்க. அங்கே வந்திருக்கப்போ வந்து பார்த்துட்டு காரில் இருந்தாங்க. காரை விட்டு இறங்கல, காருக்குள்ளே இருந்தார். இருந்துட்டு நானும் சௌந்தரனும் போய் அவரை போய் கும்பிட்டோம். கும்பிட்டோன்னா என்னப்பா வாங்க அப்படின்ட்டாரு. நாங்கள் உட்காந்து மண்டி அப்படி கால் மண்டி போட்டு ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு வந்து கும்பிட்டப்போ, நல்லா இருக்கியாப்பா அப்படின்னாங்க. நல்லா இருக்கேன் சாமி அப்படின்னு. சரி எனக்கு போய் நீங்கள் ரெண்டு பேரும் போய் எனக்கு போண்டா வாங்கிட்டு வாங்களேன் அப்படின்னாரு. அப்போ போண்டாவா எங்கே எங்கே கிடைக்கும்னு தெரியலையா, காட்டுக்குள்ளே வந்துட்டு போண்டா கேட்டிங்கன்னா நாங்கள் எப்படி கொடுக்குறது என்னென்னு ஒன்றுமே புரியலையே. அது வேறு லாக்டவுன் வேறு, அன்றைக்கி சண்டே வந்து கடையே இருக்கக்கூடாதுன்னு வேறு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ எங்கே போண்டா வாங்கன்னு தெரில.
கோவிட் டைம்ல.
ஆமாம், கோவிட் டைமில். சரின்ன உடனே சரிங்க ஐயா நாங்கள் ட்ரை பண்ணி எப்படியாவது வாங்கிட்டு வரோம் அப்படின்ட்டு நானும் சௌந்தரம் என் பைக்கை எடுத்துக்கிட்டு காஞ்சிபுரம் ஃபுல்லாக சுற்றிருக்கோம் அன்றைக்கி நைட்டு. போண்டா இவர் நாங்கள் எப்போ பைக்கை எடுத்துகிட்டு போகிறோமோ இவரை விட்டு நவண்ட உடனே அந்த போண்டாவுடைய வாசத்தை தான் எங்களுக்கு கொடுத்தாரு. ஆனால் ஃபுல்லாக காஞ்சிபுரம் புறம் தேடுறோம், போண்டா கிடைக்கல. அதுக்கப்புறம் வரும்போதும் போண்டா வாசம் தான் வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சும்மா போக முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏதாவது டீ காப்பியாவது வாங்கிட்டு போவோன்ட்டு போய் வாங்கிட்டு போனோம். போன உடனே என்னப்பா போண்டா கிடைச்சதா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு, சாமி என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்க, போண்டாவே கிடைக்கல சாமி, போண்டா வாசத்தை தான் கொடுத்தீங்க நீங்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் கிடைக்கலையா அப்படின்னாரு. கிடைக்கல சாமி அப்படின்னு. சரி டீ காஃபி வாங்கிட்டு வந்தேன் ஐயா, அதுக்கு போயிடலான்னா. அப்படியா சரி கொடு அப்படின்னாரு. கொடுத்து முடித்து அப்புறம் மன்னிச்சுக்கோங்க ஐயா போண்டா கிடைக்கல அப்படின்னு சொல்கிறப்போ சரி சரி அப்படின்னுட்டு அப்புறம் சாப்பாடு 2 பார்சல் எடுத்து நீங்கள் 2 பேரும் இங்கே உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தாரு. அது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து பண்ண ஹரிசாமிகள் வந்து அப்படி ஒரு அற்புதம் பண்ணார் நமக்கெல்லாம். அதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் அவர்கிட்ட.
ஹைகோர்ட் பாபாவுடைய ஜீவசமாதியும், போரூர்ல வாழ்ந்த பாபாவுடைய ஜீவசமாதியும் நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2ல நான் ஷேர் பண்றேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோக்கு ரெடியா இருங்க. அவங்களோட லைஃப் ஹிஸ்டரியை பார்ப்போம். நன்றி.